மொத்த பரத கண்டத்தையும் சந்திரகுலத்தில் தோன்றிய மன்னர்கள் ஆட்சி புரிந்தார்கள். பிற்காலத்தில் இவர்களைத்தான் பரத வம்சம் என்றும் குரு வம்சம் என்றும் சொல்லப்பட்டது. பாரதம் எப்படி மகாபாரதமாக மாறியது? சந்திரனுக்கும் தாரைக்கும் பிறந்தவர்தான் புதன். புதனுக்கும் இலா என்பவருக்கும் பிறந்தவர் புரூரவன். புரூரவனுக்கும் ஊர்வசிக்கும் பிறந்தவர் ஆயுஷ். ஆயுஷ்விற்கும் அசுர இளவரசியான பிரபாவிற்கும் பிறந்தவர் நகுஷன். நகுஷனுக்கும் அசோக சுந்தரிக்கும் பிறந்தவர் யயாதி. சந்திர வம்சத்தில் அதிக புகழ்பெற்ற மற்றொரு அரசன் யயாதி. யயாதி மன்னனுக்கும் தேவயானிக்கும் இரண்டு புதல்வர்கள் பிறந்தார்கள். முதல் மகனான யது என்ற மகனிடம் இளமையை கேட்டார். அவர் மறுத்துவிட நாட்டை விட்டே அனுப்பிவிடுகிறார். பிரிந்து போன யதுவின் வழி தோன்றியவர்கள்தான் யாதவர்கள். இந்த யாதவ குலத்தில்தான் வசுதேவர், ஜராசந்தன், சிசுபாலன், கம்சன், ஸ்ரீ கிருஷ்ணன் போன்றவர்கள் தோன்றினார்கள். பிறகு இரண்டாவது மகனான துர்வசுவிடம் இளமையை கேட்க அவரும் மறுத்துவிட அவரையும் நாட்டை விட்டு துரத்தி விடுகின்றனர். துர்வசுவின் வழி தோன்றியவர்கள்தான் சேர சோழ பாண்டியர்கள் என்றார். இவ்வாறு யயாதி மன்னனுக்கும் ஷர்மிஷ்டைக்கும் பிறந்த ஐந்தாவது புதல்வன் அடுத்த சந்திரகுல அரசனாக பதவியேற்றார். பூருவிற்கு பிறகு மனஸ்யு, பிரதீரன், பிரசாவன், சயாதி, சார்வபௌமன், அரசிகன், மதிவான், திடன், நீலிலன் இப்படி பத்து தலைமுறைகளுக்கு பிறகு நீலிலன் என்ற அரசனுக்கு துஷ்யந்தன் பிறந்தான். துஷ்யந்தன் விஸ்வாமித்திரரின் புதல்வியான சகுந்தலையை காதலித்து கந்தர்வ திருமணம் செய்து கொள்கிறார். இவர்களுக்கு பிறந்தவர்தான் பரதன். பரதன் என்ற மன்னன் சிறப்பாக ஆட்சி புரிந்ததால் இந்த கண்டத்திற்கு பரத கண்டம் என்றும் பெயர் வந்தது. பரதனை அடுத்து அவரது மகன் பூமன்யு வாரிசாகிறார். அவருக்கு சுகேத்திரன் பிறக்கிறார். இந்த சுகேத்திரனின் மகன் அஸ்தி. அஸ்தி என்ற அரசனால் அமைக்கப்பட்டதுதான் அஸ்தினாபுரம் என்ற நகரம். இது பரத கண்டத்தின் தலைநகரமாகவும் இருந்தது. அஸ்தி மன்னனுக்கு நிகும்பன், அவருக்கு அரசமீலி பிறந்தார்கள். அரசமீலிக்கு பிறந்தவன் வருணன். வருணனுக்கு பிறந்தவனே குரு. குரு என்ற அரசன் முடிசூட்டிய பிறகு பரத வம்சம் குரு வம்சம் என்று அழைக்கப்பட்டது. இந்த குரு அரசன் பல யாகங்களை செய்ய அதற்காக ஒரு பெரிய திடலை உருவாக்கினான். பிறகு அந்த இடத்திற்கு குருஷேத்திரம் என்ற பெயரும் வந்தது. அந்த இடத்தில்தான் மகாபாரத போரும் நடந்தது.